மோடி எங்கள் குடும்பம் சத்தமாக சொன்னாங்க எல்லாமே. அந்த மாதிரி அவர் எங்கள் குடும்பம்தான். உரியவர்கள் ஒரே ஒரு தொலைபேசி பண்ணி போட்டுட்டா தமிழ் வேக வேகமாக முடித்து இந்த பிரச்சனையை முடித்து ஓகேப்பா நாளையிலேருந்து தமிழிலும் வாதாடலாம். இதான் நம்ம கேட்குறது.
S.A. College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
இப்போ நேற்று கூட சொன்னாருங்கல்ல நமது பிரதமர், பாரத பிரதமர் அவர்கள், மோடி எங்கள் குடும்பம் சத்தமாக சொன்னாங்க எல்லாமே. தாளிகையாளர்கள் குறிப்பெடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி அவர் எங்கள் குடும்பம்தான். உரியவர்கள் ஒரே ஒரு தொலைபேசி பண்ணி போட்டுட்டா தமிழ் வேக வேகமாக முடித்து இந்த பிரச்சனையை முடித்து ஓகேப்பா நாளையிலேருந்து தமிழிலும் வாதாடலாம். இதானே நம்ம கேட்குறது, இதானே கேட்குறது. இவரால் ஒன்றும் நம்ம சிஎம்னால் பண்ண முடியாதுன்னு இல்லை. அவங்க தான் 2007லேயே அனுப்பிச்சிட்டாங்களோ, 2006லேயே இதெல்லாம் பாஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ மாநில முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன், உடனடியாக இன்னைக்கு நீங்கள் இங்கே வரலாம் அல்லது கண்டிப்பாக வரலாம், வந்து சொல்லிவிட்டு நாளைக்கே அதை பாஸ் பண்ணி அனுப்புங்க. மோடி கண்டிப்பாக, ஏன்னா தமிழ் ரத்தத்தில் ஊறினதுன்னு சொல்கிறாங்க, தமிழ்நாட்டோட ரொம்ப பந்தம்னு சொல்கிறாங்க. நாளைக்கு நாங்கள் தேர்தல் ரீதியாக பல தலைவர்களை பார்க்க இருக்கிறதுனால கண்டிப்பாக பார்க்க இருக்கலாம். தமிழ்நாட்டில் தமிழில் வாதாடுறதுல இதில் என்ன பிரச்சனை இருக்குது? ஆங்கிலமும் வாதாடுறவங்க வாதாடிக்கிட்டோம், தமிழ் தாய்மொழியில் வாதாடுறவங்க வாதிக்கிட்டோம். இதுக்கெல்லாமா இந்த 5000 ஆண்டு பழமை தொன்மையான தமிழன், இவ்வுலகத்திலே படைச்சவன், அகண்ட பாரதத்தின் முதல் குடிமகன், இவ்வளவு பெரிய தொன்மையான நாம வந்து இந்த விஷயத்துக்கு இவ்வளோ போராடிட்டு இருக்கிறது, மைக்கு போட்டுட்டு இருக்கிறது. அப்பா தயவு செஞ்சு நீங்கள் சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருக்கும் தோழர்களே, நான் ஒரு சாதாரணமான கூலிக்கார நடிகை, உங்கள் உயிர் ரொம்ப முக்கியம். நீங்கள் உடம்பை நல்லா பார்த்துக்குங்க, பக்கத்தில் இருக்கவங்க நல்லா வசதி பண்ணி கொடுங்க. திரும்ப திரும்ப இதைத்தான் சொல்லுகிறேன். அரசியல் இயக்கங்களாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சரி, இந்த தாளிகையாளர்கள் தயவு செஞ்சு உடனடியாக கொண்டு போங்க, மோடியின் காதுகளுக்கு கொண்டு போங்க, அண்ணாமலைக்கு கொண்டு போங்கப்பா, என் மக்கள் என் தேசம்ங்கிறாங்கப்பா, உடனே கொண்டு போப்பா. அப்புறம் யார் எல் முருகன் இருக்காருப்பா, நம்ம ஆள்பா, நல்ல மனுஷன்ப்பா, அவருக்கு உடனே சொல்லுங்க. நம்ம அதாவது இதில் கட்சி கட்சியெல்லாம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஆட்சியில் அவங்க தானே இருக்காங்க, டெல்லியில் யார் இருக்கா? ஒரு ஃபேக்ஸ் அனுப்பிச்சாவே ஆட்டோமேட்டிக்காக ஓகேப்பா நீங்கள் கேட்குற நியாயம் தானே, ஓகே போடு கையெழுத்தேன்னு மோதி போட வைக்கணும்ல. அப்புறம் உண்ணாவிரதம் வந்து எதுக்கு நம்ம சாரி இந்த பயணம்லாம் போய்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் என்ன பிரயோஜனம்? எவ்வளோ நாள் கடந்துருச்சு. ஓகே, நம்ம இனிமேல் உயர் நீதிமன்றத்தில் நல்ல தமிழ் கேட்கலாம். பாவேந்தன் ஐயா பெருஞ்சித்திரனார் அவர்கள் எவ்வளோ ஆயுசு முழுக்க போராடிட்டு போயிட்டாங்க.
நிச்சயமான இது நிறைய பேர் இருக்கீங்க, தூங்கிட்டு நல்லா உறங்குங்க. ஆனால் சாப்பிட முடியாது, தண்ணி கூட குடிக்கிறது இல்லையா? தண்ணி குடிக்கலாமா? நன்றி நன்றி. இதில் அதிகமாக நம்ம போராட்டம்னு இந்த அளவுக்கு கொண்டு வர்றதே தவறான விஷயங்கள், காவல்துறை புரிஞ்சுக்கணும். நான் நினச்சேன் ராஜரத்னம் ஸ்டேடியம்னு உள்ளே நல்லா பெருசாக பெட்டெல்லாம் போட்டு பெரிய ஏசி போட்டு நம்ம கலைஞர் ஐயாலாம் போகிற இது பண்ணாங்கல்ல, ரெண்டு பக்கம் ஏசிலாம் வச்சுக்கிட்டு கூலர்லாம் வச்சுக்கிட்டு அந்த மாதிரி பண்ணி கொடுத்துருப்பாங்கன்னு பார்த்தேன். கடைசி பார்த்தா ரோட்டோரத்தில் போட்டு விட்டாங்க. அது ஒரு நாள் இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். எனக்கு ஒரு மணி நேரமே நம்ம உன் பாத்ரூம் போகாமல் இருக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இவங்க எப்படி இப்படி படுத்திருக்காங்க இந்த வெயிலன்னு தெரியல. அப்போ அந்த கூலர் கீலர் கொண்டு வாங்க, 2-3 வண்டியை வைங்க, 2-3 நாள் இந்த பிரச்சனையை முடிங்க. முதல்வருக்கு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
S.A. College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.